வந்துட்டு பாட்னி சாரும் மியூசிக் சாரும் ரொம்ப தப்பாக நடந்துக்கிறாங்கண்ணா. அதை நான் எங்கள் சீனியர் அக்காட்ட போய் சொல்லும்போது அந்த அக்கா இருந்துக்கிட்டு, இந்த மாதிரி நீ 7th standard படிக்கும்போது ஒரு சீலை பிரச்சனை போச்சுல்ல, அந்த அண்ணாங்கிட்டேயே இதை போய் சொல்லு, அந்த அண்ணன் தீர்வு கொடுத்துருவாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
தமிழகத்தில் நாளுக்கு நாள் மாணவிகளுக்கும் பெண் குழந்தைகளுக்கும் பாலியல் தொந்தரவு அதிகரித்து வரும் நிலையில் தற்பொழுது பள்ளியிலேயே மாணவிகளுக்கு அரசு ஆசிரியர்களால் நேர்ந்த பாலியல் கொடூரங்கள் தமிழகத்தையே உலுக்கியுள்ளது. மேலும் தங்களுக்கு நேர்ந்த கொடுமைகள் தொடர்பாக மாணவி ஒருவர் அழுது கொண்டே பேசும் ஆடியோவும் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
எங்கள் மியூசிக் சார் செல்வராஜ்ன்னு அவர் பேர். அவர் வந்துட்டு டான்ஸ் ஆடும்போது நீ ஸ்டெப் இந்த மாதிரி போடாதம்மா, அந்த மாதிரி போடு அப்படின்னு சொல்லி இடுப்பை பிடிச்சி இப்படி பண்ணுறது அப்படி பண்ணுறதும் பண்ணிகிட்டே இருக்காருண்ணா. நான் 7th ஸ்டாண்டர்டே அந்த ஸ்கூலுக்கு போய் சேர்ந்துட்டேன். இருந்தாலுமே அந்த விளைவுகள் வந்து இந்த இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி எனக்கு அப்போ தெரியல. ஆனால் எங்கள் சீனியர் அக்கா அப்பவே சொன்னாங்கண்ணா, இந்த மாதிரி நீ இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க, நீ வந்துட்டு இதை இவங்க மிரட்டு அப்படிலாம் சொல்லி சொன்னாங்க. ஆனால் நான் வந்துட்டு அது அப்போ பெருசாக எடுத்துக்கல. ஆனால் இப்போ வந்துட்டு அது எனக்கே வரும்போது ரொம்பவே பயமாக இருக்குண்ணா. அவர் அதே மாதிரி தான் பண்ணுவார். என்கரேஜ் பண்ணுறன்ற பேரில் முதுகு பிடிச்சி தடவுறதும், தொடைய கை வைக்கிறதும், அந்த மாதிரி தொடைய பிடிச்சி தட்டுறது, அந்த மாதிரி தானே பண்ணுவார். எங்களுக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது எதுவுமே தெரியலண்ணா.
வளர் இளம் தலைமுறையினருக்காக இன்னும் வருங்காலத்தில் எங்களை போன்றே பல மாணவிகளும் இது போன்ற பாலியல் தொந்தரவுகளை அனுபவிக்க நேரிடும் என்று பாலியல் சீண்டலுக்காலான பள்ளி மாணவிகள் அழுது புலம்பும் வீடியோக்கள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
மியூசிக் சார் இருக்கிறாரு.
ஓகே.
அவங்க வந்து நாங்கள் டான்ஸ் ஆடும்போது நாங்கள் இடுப்பு தொடுறது இந்த மாதிரி பழக்கமெல்லாம் இருக்குது.
ம். ம். ம்.
அவங்க எங்களை நாங்கள் வந்து டான்ஸ் ஆடும்போது எங்களை வேறு மாதிரி தப்பான பார்வையில் பார்க்குறாங்க.
ம்.
ட்ரிங்க் பண்ணிட்டு வராரு.
எந்த மாரி பாக்குறாரு?
மேலே
மேல ஜஸ்ட் பகுதியில ஓ சரி, ஓகே ஓகே.
ஜஸ்ட்ல பாக்குறாரு.
ஜஸ்ட் பகுதியை பார்க்குறாரு.
அதுவும் இல்லாம ட்ரிங்க் பண்ணிட்டு வராரு ஸ்கூலுக்கு.
ட்ரிங்க் பண்ணிட்டு வர்றாரு. அது மட்டும் ஆமாங்க.
ஓ, ஸ்கூலுக்கு ட்ரிங்க் பண்ணிட்டு வராரா? சரி, ஓகே. ம்.
அதுக்கப்புறம் பாட்னி பாலு சார் வந்து நாங்கள் என்கரேஜ் பண்ணுறேன்னு
ஆ.
என்கரேஜுங்கிற பேர்ல
பேரில் எங்களை முதுக
ம்.
முதுகத்தோடவும் தட்டவும்
பேசுறது
ம்.
தட்டி தட்டி பேசிகிட்டு இருக்கிறாரு.
ம்.
அது எங்களுக்கு ஒரு மாதிரி அருகருப்பா இருக்கு.
அவங்களுக்கு மாதிரியா இருக்கு.
தமிழகத்தில் தமிழக பள்ளிக் கல்வித்துறை சார்பில் பள்ளி மாணவர்களுக்காக பல இலவச திட்டங்கள் கொண்டு வரப்பட்டு பள்ளி கல்வித்துறை சார்பில் குறிப்பாக கல்வி பயிலும் பெண்களுக்காக பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதன் மூலம் பெண் கல்வியும் ஊக்குவிக்கப்படுகிறது. ஆனால் பொள்ளாச்சி பகுதியில் பெண்கள் பயிலும் அரசு பள்ளியில் பெண் குழந்தைகள் கடுமையான பாலியல் சீண்டலுக்கு உள்ளானது அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. பொள்ளாச்சி அருகே உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் 100க்கும் மேற்பட்ட பள்ளி மாணவர்கள் பயின்று வருகின்றனர்.
இங்கு பயிலும் 10ஆம் வகுப்பு மாணவிகள் சிலர் அதே பள்ளியில் ஆசிரியர்களாக பணியாற்றும் நபர்கள் மூலம் பாலியல் தொல்லைக்கு ஆளானதாக வீடியோ பதிவு செய்தனர். பொள்ளாச்சி அருகே உள்ள அரசு பள்ளியில் பணியாற்றும் இசை ஆசிரியர் பள்ளி மாணவிகளை தவறான கண்ணோட்டத்தில் பார்ப்பதாகவும், நடன பயிற்சி என்ற பெயரில் இடுப்பு உள்ளிட்ட அந்தரங்க பகுதிகளில் கை வைப்பதாகவும், பாலியல் ரீதியாக தொடுவதாகவும், இதனால் பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாகுவதாகவும் கூறி அந்த மாணவிகள் அழுது புலம்புகின்றனர். வரம்பு மீறி பாலியல் உணர்வுகளுக்கு உட்படுத்தி பாலியல் கொடூரங்களை அரங்கேற்றி அத்துமீறுவதாகவும் மாணவிகள் குற்றம் சாட்டினர்.
முதுக தொடவும் தட்டவும்
முதுகை தட்டி பேசுறது, தட்டவும் தட்டி தட்டி பேசிட்டு இருக்கிறாரு.
அது எங்களுக்கு ஒரு மாதிரி அருவருப்பா இருக்கு.
அவங்களுக்கு மாதிரி.
மேலும் மது போதையில் பள்ளிக்கு வரும் இசையாசிரியர், தாவரவியல் ஆசிரியர் பாலு கலைச்செல்வன் என்ற மற்றொரு ஆசிரியர் ஆகியோர் மீதும் சரமாரியான பாலியல் குற்றச்சாட்டுகளை வைத்தனர். தங்களுக்கு நேரும் பாலியல் கொடூரங்கள் குறித்து தலைமை ஆசிரியரிடம் எடுத்து கூறியும் பள்ளி தலைமை ஆசிரியர் தேன்மொழி இதை கண்டுகொள்ளவில்லை எனவும் கூறி வருகின்றனர். மேலும் அதே பள்ளியில் பயிலும் வளரும் இளம் தலைமுறையினரான பள்ளி மாணவிகளின் சகோதர சகோதரிகளும் இதே இசை ஆசிரியரிடம் கல்வி பயில நேரிடும் என்பதால் தங்களுக்கு நேர்பட்ட இந்த கொடுமைகள் அவர்களுக்கும் நேர்ந்துவிடக்கூடாது என்ற அச்சத்தில் தற்பொழுது புகார் கொடுக்க முன்வந்ததாகவும் கூறப்பட்டுள்ளது. இந்த விஷயம் தெரிந்து பள்ளியின் தலைமை ஆசிரியரிடம் கேட்டபொழுது பள்ளி மாணவிகள் இது தொடர்பாக எந்த புகாரும் தெரிவிக்கவில்லை எனவும் அவரும் கூறி வருகின்றார். இது குறித்து தற்பொழுது தன்னார்வலர்கள் பலரும் இந்த விஷயத்தை கையில் எடுத்து மாணவிகளுக்கு தக்க நீதி பெற்றுத்தர வேண்டும் என முறையிடுகின்றனர். இஸ்ரோ விஞ்ஞானி மயில்சாமி அண்ணாதுரை இந்த பள்ளியில் பயின்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அவர் பயின்ற இப்பள்ளியில் ஏற்கனவே இது போன்ற பல குற்றச்சாட்டுகள் இருப்பதாகவும், ஏற்கனவே இது குறித்து தமிழக முதல்வர் தனிப்பிரிவுக்கு மனுக்கள் பல சென்றுள்ளதாகவும், இருப்பினும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை எனவும் கூறப்படுகிறது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழ்கண்ட கேபிள் மற்றும் DTH நெட்வொர்க்குகளில் எம் நாடு செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்.